வணக்கம்.
வணக்கம்.
இது சர்க்கார் படம் பிரச்சனை வந்தப்ப கமலஹாசன் vijay படத்துக்கு ஆதரவாக வெளியிட்டிருந்த கருத்து அவரோட ட்விட்டர் பக்கத்தில் 2018. அப்போ vijay நடிகர் தான், கமலஹாசன் நடிகர், அதே நேரத்தில் அரசியல்வாதி. 18ல்.
2018. ஓகே. அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம்.
இப்போ ஆமாம், இப்போ விஜயும் அரசியலுக்கு வந்துட்டாரு, நடிகராகவும் இருக்காரு.
ஆ.
கமல் படத்துக்கு ஒரு பிரச்சனை, ஆனால் vijay வாயே திறக்கல.
ம்.
ஒரு நடிகராக ஒரு அரசியல்வாதியாக பேசாமல் இருக்கிறது நியாயமா?
ஓகே. இல்லை, இது பேசாம இருக்கிறது நியாயமானா, இப்போ நாம் இதை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், எந்த விஷயத்துக்கு நம்ம பேசுறோம் அப்படின்ட்டு. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் பிஃபோர் ஒரு மூணு விஷயம் முக்கியமான விஷயத்தை அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. ஃபார் எக்ஸாம்பிள் நீட்டை பற்றி பேசியிருந்தாரு. நீட்டை பற்றி ஏற்கனவே நிறைய பேசியிருக்காரு. அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதை நம்ம மக்கள் எப்படி திரிச்சாங்கன்னு நீங்களே பார்த்து, மக்கள் திரிக்கல, மக்கள் தப்பா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக டிஎம்கே திரிச்சாங்க அதை. ஓகேங்களா? அது இல்லாம வந்து முக்கியமான விஷயம் வந்து இந்த பணம், எலெக்ஷன் நேரத்துல எவ்வளவு பணம் விளையாடுது, அந்த பணத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம், இல்ல அதெல்லாம் பேசி இருக்கு, இல்ல அதெல்லாம் பேசி இருக்காரு.
இதெல்லாம் பேச வேண்டிய விஷயமா அப்படின்னு கேட்குறீங்களா?
இப்போ இன்னொரு விஷயம் பேசும்போது அந்த பேசின விஷயத்துக்கான இது வீரியம் வந்து குறையாது. இப்போ விஜயனோட நம்ம எல்லா ஸ்பீச்சுமே பார்த்தா ரொம்ப ரத்ன சுருக்கமா தான் பேசுறாரு. அவர் எதுக்காக அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி அவர் யூஸ் பண்றாரு, ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் இல்லை அவரோட பழக்கமா கூட இருக்காது. அவர் பேச வேண்டிய விஷயம் சுருக்கமா இருக்கணும், விஷயத்தை போய் சேர்த்துடணும். நம்ம மற்ற விஷயங்களுக்கு சொல்லி அதை டைவர்ட் பண்ணாம என்ன விஷயம் பேசணும் அதை மட்டும் போய் சேர்க்கணுன்றது தான் அவரோட எண்ணமா இருக்கு. இதுக்கு குரல் கொடுக்காதது வந்து லைக் நமக்கு வெளி உலகத்துல குரல் கொடுக்காம இருக்கலாம். பேக் எண்ட்ல அவருக்கு ஃபோன் பண்ணி உரையாடி இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு மெசேஜ் பாஸ் ஆயிருக்கலாம், இல்லைன்னா அவங்க டீம் மூலியமா ஏதாவது என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சிருந்துருக்கலாம். இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கும். ஓகே.
இல்லை, இந்த இடத்துல தேவை விஜயனுடைய ஆதரவு தானே. தனிப்பட்ட கமலஹாசனுக்கு ஆதரவு தேவையில்லை.
ம்.
கமலஹாசன் பேசுனதுல சினிமா சார்ந்த விஷயம் இல்லை. அதாவது வெறும் Thug life படத்துக்கான பிரச்சனையா இருந்தா கூட அது சினிமா சார்ந்த பிரச்சனைன்னு நீங்க சொல்லலாம்.
ஓகே. ஆ. ம்.
இது மொழி சார்ந்த பிரச்சனை. அதுவும் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எப்படியான ஒரு உறவு இருக்கு, எந்தெந்த நேரங்கள்ல அது சிக்கலா மாறுங்கிறது நல்லா தெரியும்.
இல்ல அவரு கமல் சார் அதுல தெளிவா இருக்காரு, மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. நான் வரல, எனக்கு தெரிஞ்ச வரலாறு தான் நான் சொன்னேன், நான் தப்பு பண்ணியிருந்தா நான் மன்னிப்பு கேட்பேன், நான் இந்த தப்பு பண்ணல அப்படின்றதுல தெளிவா இருக்காரு. இதுல கன்னடத்துல வந்து அதுவும் கரெக்டா நடந்த டைமிங் பாத்தீங்கன்னா கரெக்டா அவருக்கு பார்லிமெண்ட் சீட் வந்து கன்ஃபார்ம் அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் வர டைம்ல இது. ஓகே, அனௌன்ஸ்மெண்ட் வந்த அன்னைக்கு அது சொல்ல போனா அதுக்கு டிஎம்கேல இருந்து எந்த விதமான சப்போர்ட் வந்திருக்கு, இப்போ அங்க கர்நாடகால இருந்து எந்த அளவுக்கு அடிக்கிறாங்க, இங்க இருந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் வருது, நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது. அஃப்கோர்ஸ் vijay நாயிட்ட இருந்து சப்போர்ட் வரல, அதே மாதிரி தான் வந்து மத்தவங்க கிட்ட இருந்தும் பெருசா சப்போர்ட் வரல. இது இன்னையோட முடிகிற பிரச்சனையாவும் நான் பார்க்கல, பார்ப்போம் இது.
ஏன்னா இப்ப கமலஹாசன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க vijay கட்சியை பத்தி.
ம்.
அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, புதிய கட்சிகளை விமர்சனம் செய்யக்கூடாது, அதாவது ஒரு நாகரிகமா கடந்து போறாரு.
ம்.
எதுக்கு தேவையில்லாம நம்ம விமர்சனம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
ம். அவரும் புது கட்சின்னு தான் அவர் சொல்லிட்டாரு, அந்த சொல்லியிருக்காரு அந்த இடத்துல.
ஆமா,
இல்ல இல்ல, இப்போ வெளியே நம்ம பேசலன்றதுனால
இப்ப இதுல என்னன்னா, இது ஒரு ஜனநாயக பூர்வமான நாடு. சர்க்கார் படம் பிரச்சனை வந்தப்ப கூட அவர் என்ன சொன்னாருன்னா, அது சென்சார் போர்டால சென்சார் செய்யப்பட்ட படம், அதை தாண்டி வந்து அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, பிரச்சனை பண்றதெல்லாம் ஜனநாயக நாட்டுல சரியில்லைன்னு சொன்னாரு. இன்னைக்கு கமல்ஹாசன் படத்துக்கும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் வந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு ஜனநாயக சக்தியா இருக்க வேண்டிய vijay, நம்ம ஜனநாயகன் படம் நாளைக்கு கர்நாடகால ரிலீஸ் ஆக வேண்டிய சூழல் வரும், நம்ம எதுக்கு இதுல போய் பேசணும் அப்படிங்கறதுனால அமைதியா இருக்காரா?
அந்த ஆங்கிள் எல்லாம்
ஏன்னா அந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனமும் கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நிறுவனம். அப்ப இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் பார்த்து இப்படி ஒரு இஷ்யூல அமைதியா இருக்கிறது சரியா?
ஓகே ஓகே. இல்லை, நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இதெல்லாம் கால்குலேட் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தோணல. ஓகேங்களா? அவர் வந்து
இல்ல அவர் அமைதியா இருந்தா எல்லாரும் வாய்க்கு வந்ததை பேசதானே செய்வாங்க.
நம்ம தினம் தினம் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் அவர் குரல் கொடுக்கறது இல்லை சார். இப்போ முக்கியமா பாத்தீங்கன்னா சினிமா சார்ந்த எந்த விஷயங்களுக்கும் அவர் குரல் கொடுக்கறது இல்லை. ஓகேங்களா?
இதுல மொழி சார்ந்த விஷயமும் இருக்கே.
அரசியல், அதுவும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சினிமா பார்த்து இன்னைக்கு ஈவன் அவர் எப்பவுமே அவர் படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஆடியோ இருக்கட்டும், ஒரு ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ பெரிய இது நடக்கும்னு தெரியும். இப்போ நடந்துட்டு இருக்கு ஏதோ.
இல்ல அவர் படங்களுக்கு பிரச்சனை வரும்போது அமைதியா இருக்கிறது வேற. ஆனா இது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு திரைக்கலைஞர்,
இல்ல இல்ல, நான் சொல்றது இன்னைக்கு அவரோட கடைசி படத்துக்கு அதுக்கான அப்டேட்ஸ் எதுவுமே நம்ம யூஸ்வலா அப்டேட்ஸ் பார்ப்பாங்க ஜனங்க, பார்ப்பாங்க ரசிகர்கள் பார்ப்பாங்க. ஆனா அந்த ஜனகன் பத்தியான அப்டேட்ஸே எதுவுமே இல்லாம ஒரு அது அவரோட படத்துக்கே அப்படியே அவர் தான் அப்படிதான் மெயின்டைன் பண்றாரு. ஓகேங்களா? அது வந்து சினிமா துறைன்றனால மட்டும் இல்லை, அதை வந்து அரசியலுக்குள்ள முழுசா வந்ததுக்கு அப்புறம் சினிமாக்காரங்க கூட யாருமே வந்து கட்சியில் இல்லாத அளவுக்கு அவர் ஒரு கட்டமைப்பு ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது சூஸ் பண்ணி பேசுறதுன்றத விட அவர் வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணும், இதுக்கு இது நம்ம பேசியிருக்கிறோம்.
இல்ல அதுதான் ஒரு மொழி சார்ந்த விஷயம். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கலைஞர்களை அவங்க எதிர்க்கிறாங்க. அவர் படத்தை திரையிட்டா அந்த திரையரங்க கொளுத்துவோன்ற அளவுக்கு மிரட்டுறாங்க.
இது இது இதோட முடியாது.
இதுல அமைதி காக்கிறது எப்படின்னு கேக்குறேன்.
இல்ல, இது இதோட முடியாது. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பா நமக்கு அந்த நடக்கிற பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா இவர்கிட்ட இருந்து வாய்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம்.
பிரச்சனை நடந்தா ரியாக்ட் பண்ணுவார்னு சொல்றீங்க.
அது அடுத்த ஸ்டேஜ்ல வரும்போது நமக்கு தெரியுன்ற, அது எந்த ஸ்டேஜுக்கு போகுதுன்றது வச்சுதான் நமக்கு தெரியுன்ற. ஏன்னா இப்போ இதுல வந்து நான் சண்டைக்கு மறுபடியும் போயிட்டு நின்று அவங்களோட போய் கர்நாடகாவோட சண்டையில நின்று ஏற்கனவே தண்ணிக்கு போய் சண்டை போட்டு ஒன்றும் பெருசா நம்ம வந்து சாதிச்சிட்டோமான்னு கேட்டா ஏதோ தஞ்சம் அடைஞ்ச மாதிரி ஒரு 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 குறுகிய இடத்துல அது ஒரு ஒரு ஒரு
ஸோ ஏதாவது நடக்கட்டும், தியேட்டர்ல நடக்கட்டும். இல்ல ஏற்கனவே vijay மேல இன்னொரு விமர்சனம் இருக்கு. முல்லை பெரியார் போன்ற பிரச்சனைகள்ல அவர் அமைதி காக்குறாரு. ஏன்னா கேரளால அவருக்கு ரசிகர்கள் அதிகம், கேரளால ஒரு பிசினஸ் அஃபெக்ட் ஆகும்ன்ற விமர்சனம் வருது.
ஓகே.
நீங்க பேசணும்ல. இப்ப நீங்க ஒவ்வொரு இஷ்யூக்கு நான் பேசுவேன், ஒரு சில இஷ்யூஸ்க்கு நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு அரசியல்வாதி, நடிகர் கிடையாது நீங்க இன்னைக்கு.
இல்ல இப்போ இல்ல, நான் நல்ல விஷயம் இது. நான் என்ன சொல்றேன்னா வந்து இது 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 விஷயமா நம்ம வந்து அவருக்கு விஷயம் தெரியும், முழுசா எந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு, அவர் எதை சூஸ் பண்றாரு பேசுறதுக்குன்னு இருக்கு. நான் அப்படிதான் அதை பாக்குறேன். அவர் எதை சூஸ் பண்றாரு, அதாவது இதெல்லாம் இதை சூஸ் பண்ண வேண்டிய வேண்டாத டாபிக் நான் சொல்ல வரல.
இல்ல அது அவருடைய விருப்பமும் கூட, அதுல தப்பு இல்ல.
அந்த பிரச்சனை அது வந்து அது ஒரு டைம் பிரச்சனை கிடையாதுன்றது என் பாயிண்ட். நீங்க சொல்ற எந்த பிரச்சனையுமே வந்து ஒரு டைம் இந்த டைம் பேசிட்டா அந்த இந்த இந்த அதை அட்ரஸ் பண்றோம், இந்த டைம் அட்ரஸ் பண்றோம். ஆனா இந்த டைமே அது தீந்துராது. அட்ரஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. நீங்க சொன்ன நியாயமான பாயிண்ட் அட்ரஸ் பண்ணணும், அது தப்பு கிடையாது. அந்த பிரச்சனைகளை அவர் எந்த டைம்ல அதை கையில் எடுக்கணும்னு நினைக்கிறாருன்னு இருக்கு. அதுதான் நான் பாக்குறேன் இந்த இடத்துல.
அடுத்ததாக நேத்து திமுகவினுடைய பொதுக்குழு நடந்திருக்கிறது மதுரையில. அந்த பொதுக்குழுவில் நிறைய விஷயங்களை தேர்தலை ஒட்டி முதலமைச்சர் பேசியிருக்காரு. அதுலயும் மறைமுகமாக விஜயைத்தான் அவர் விமர்சித்தார்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் சோசியல் மீடியால நிறைய பேர் ரியாக்ட் பண்றதை பார்க்க முடியும்.
இல்ல, vijay அவர் நேரடியா vijay பேரை சொல்லல. ஆனா வேற யாருமே அந்த அவர் சொன்ன டேர்முக்கு செட் ஆகிற மாதிரி தெரியல. நிறைய பேர் புதுசா வந்து இளைஞர்களை ஏமாத்துறாங்கன்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. ஏமாத்துறதெல்லாம் இவங்க கட்சிக்காரங்க. அது எப்படி அந்த மாதிரி என்ன வருது இவருக்கு? அப்ப இவருக்கு அதே எண்ணத்துல இருக்கிறதுனால அப்படி அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாருன்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா புதுசா நம்ம தான் வந்திருக்கோம், இளைஞர்கள் சக்தி நம்ம கிட்ட தான் இருக்குன்றது அவரே ஒத்துக்கிட்ட மாதிரி.
ஆனா அவர் பேரை கூட சொல்லலையே, vijay ஒரு பொருட்டாவே அவர் எடுத்துக்கலையா?
அது பொருட்டாலாம் ஏங்க சொல்லணும்? பொருட்டாலாம் ஏன் சொல்லணும்? ஆளே இல்லைன்னா உங்களுக்குலாம் ஆளே இல்லைன்னா ஏன் சொல்லணும்? அது லிட்டரலா ஏங்க அவர் ரோட்ல ஏங்க இறங்கி போனாரு? ரோட் ஷோன்னு ஒண்ணு கிரியேட் பண்ணி இதை விமர்சவங்க தாங்க. பிஜேபியில இருந்து நடக்கும்போது இதை விமர்சவங்க தான் இவங்க, ஓகேங்களா? அது இன்னைக்கு இவங்களே செய்யற நிலைமை. அது இத்தனைக்கும் விஜயனா வந்து அதை பிளான் பண்ணிலாம் செய்யல. நேச்சுரலா நடந்த விஷயத்த வந்து கோயம்புத்தூர்ல, அது மதுரையில அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்க போய் அதை இவங்க அந்த ஹோல்டு மதுரையில எடுத்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி செஞ்ச விஷயம். 17 கிலோமீட்டர் ராத்திரி, ஏன்னா வெயில் வந்துடக்கூடாதுன்றத தெளிவா ராத்திரி வச்சு நடுவில் நடந்துலாம் போய் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாரு. ரோட்ல வந்து அங்கங்க கூட்டமா இருக்கிற இடத்துல எல்லாம் கேமரா நல்லா கவரேஜ் காட்டி திருப்பி திருப்பி அதே ரிப்பீட்டடா போட்டுட்டு வழியிலெல்லாம் சிங்கிள் சிங்கிள் லைன்ல நிக்கிறாங்க. அவங்க கை கூட ஆட்டல, இவர் பார்த்து கை தூக்கிட்டுலாம் போறாரு. எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது பார்க்கும்போது, இவ்வளவு வயசாகி இவரை போய் இப்படி ரோட்டை நிக்க விட்டு, என்னன்னாலும் முதலமைச்சருங்க, அது பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் மனவேதனை தான். ஒரு ஓட்டுக்காக இந்த அளவுக்கு இறங்கி போயிட்டாரு மனுஷன். ஏற்கனவே இதெல்லாம் செஞ்சிருக்காரு, நமக்கு நம்ம இதெல்லாம் செஞ்சிருக்காரு, இப்ப அதை செய்யணும்னு நினைக்கிறாரு. இவருக்கு ஆட்சி பிடிச்சே ஆகணுன்ற எண்ணம் இருக்கு. ஆனா நேத்து பேசும்போது அங்கிருந்து அந்த 7000 பேர் என்ன கூடியிருந்தா சொன்னாங்க, அது எவ்வளவு பேருன்னு தெரியல. அங்கிருந்து அந்த ஆரவாரமா எனக்கு அது தெரியல. ஏன்னா நான் அந்த கவனிச்சேன், அந்த இது வந்து அந்த எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன், ஒரு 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 மீட்டிங் நடக்கும்போது ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும். அந்த இன்ட்ராக்ஷன் அது ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல. அது அது அவங்களே அந்த தோல்வியோட மனநிலைமையில இருக்கிறாங்க, வர ஆரம்பிச்சிட்டாங்களோன்ற ஒரு எண்ணம் வருது.
இல்ல, அவர் உறுதியா சொல்றாரு, அடுத்த வருஷம் இந்நேரத்துக்கு திமுக 7வது முறையாக ஆட்சி அமைத்ததுங்கிற தலைப்பு செய்தி வரும்னு.
வரணும், அதுக்கு நம்ம இதெல்லாம் செய்யணும், அது எளிதும் கிடையாதுன்னு சொன்னாரு. ஓகேங்களா? அவர் சொன்னதுலயே எனக்கு வந்து உண்மைன்னு தோன்றது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடைசியில வந்து எனக்கு கலைஞருக்காக சினிமாலாம் தெரியும், கவிதைலாம் எழுதுவாரு, எனக்கு அரசியலை தவிர ஒண்ணுமே தெரியாதுன்னாரு. அந்த விஷயத்துக்கு நான் ஒத்து போறேன். அவருக்கு அரசியல் தவிர ஒண்ணுமே தெரியாது. என்ன அரசியல்னா அவர் பதவியை காப்பாத்திக்கிறதுக்கான அரசியல். அதுக்கு எந்த அளவுக்கு அக்லியா பாலிடிக்ஸ் பண்ணணுன்றது அவருக்கு நல்லா தெரியுன்றதை நான் ஒத்துக்கிறேன். அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதை அவர் செய்வார். ஏன்னா எலெக்ஷன் வரணும் போது தான் மக்களோட நினைவெல்லாம் வரும். ஓ, அவங்க ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்ட்டு அவர் பேசினார். எல்லாம் பொய் கணக்கு சொல்றாங்க, நம்மள பாலார் தேனார் ஓடுதுன்றாரு, இது என்ன சொல்றது, எல்லாம் பொய், எல்லாம் நம்ம ஆளுங்களே வந்து பொய் சொல்றாங்க அப்படின்லாம் சொல்றாரு. அது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. அதிகாரிகள் அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்றது தெரியும். இந்த ஆட்சிக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரொம்பலாம் போனா இங்க நம்ம டி நகர்ல எவ்வளவு டிராபிக் பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு பார்க்கிங் பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க இதுல பாண்டி பஸ்ஸால இருந்து இங்க ரோட்குள்ள, அதாவது இந்த ரோட்குள்ள திரும்பும் போது ஒரு மல்டி லெவல் பார்க்கிங் இருக்கு, மூடி இருக்கு. இதுதான் இவங்க அரசாங்கம். அதாவது ஒரு திட்டம் கொண்டு வர்றது, அந்த திட்டம் கடைநிலையில போய் வந்து சேர்ந்து அது பயனடைஞ்சதான்றது திருப்பி ஃபாலோ பண்றது கிடையாது. அதுக்கான மெக்கானிசம் இவங்ககிட்ட ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணல. ஆரம்பிச்சு வச்சாச்சு, பட்டன் முக்கி ஆரம்பிச்சு வச்சாச்சுன்னா அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு, என்ன கிடக்குது, அதெல்லாம் வந்து கவலை. அதுதான் இந்த அரசாங்கத்துல நடக்கிற மேஜர் ஃபிளா. இவங்க வந்து கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டாங்களான்னு கேட்டா கிடையாது. சிலிண்டருக்கு இன்னும் மானியம் கொடுக்கல, டீசல் விலை இன்னும் குறைக்கல. ஓகேங்களா? இது வந்து அன்றாடம் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள். ஓகேங்களா? சிலிண்டர் விலை ஏறிட்டே தான் போகுது. ஓகேங்களா? நமக்கு வந்து அது ஒரு ஞாபகம் இருக்குங்களா? இது வந்து மோடியோட பிரச்சனையா கூட இருந்துட்டு போட்டாங்க. 300 ரூபா இருந்தது வந்து 1000 ரூபாய்க்கு கொண்டு வந்து அவர் தப்பு தான். அது நான் வந்து மாற்றுக்கிறதே யாருக்குமே இருக்காது. ஒரு 100 ரூபான்றது ஒரு ரிலாக்ஸேஷன் சார். ஓகேங்களா? நீங்க 1000 ரூபா கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபா சேர்த்து கொடுத்துட்டு போக வேண்டியது திருப்தியா போயிட்டு இருக்கும் மக்களுக்கு. அது வந்து செய்யறதுக்கு ஏதாவது பிளான் வச்சிருக்காங்க. இது பட்ஜெட்ல அது ஒதுக்கல, அது ஃப்ளோல தான் செய்வாங்க. இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் இந்த நகைக்கடன். ஓகேங்களா? நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்றது, எஜுகேஷன் லோன் தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இளைஞர்களுக்கு அந்த கோபம் இருக்கதான் செய்யும். இது மக்கள், அதாவது அவர் மறந்துடலாம், வாக்குறுதி கொடுத்தது அவங்க மறந்துடலாம், ஆனா மக்கள் மறக்க மாட்டாங்க. அதனால இது வந்து பெருசா ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல. சக்சஸ்லாம் சொல்ல வர்ற சக்சஸ் மீட்டிங்லாம் நான் பார்க்கல, அது ஒரு ஃபெயிலியர் மீட்டிங்கை தான் பார்க்கறேன்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி தொடர்பான அந்த வழக்குல ஞானசேகரன் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பும் வந்திருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
ஒரு வகையில சந்தோஷமா இருக்கு. ஒரு தப்பு பண்ணவன் ரெட் ஹேண்டா மாட்டினா அவனுக்கு வந்து அட்லீஸ்ட் இந்த உடனே நடந்த விஷயங்களுக்காக வந்து நான் ஹாப்பியாக தான் ஃபீல் பண்றேன். ஒரு 30 இயர்ஸ் அவனுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. எந்த விதமான சலுகையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஒரு 90,000 வந்து இது கொடுத்துருக்காங்க, ஃபைன் பண்ண சொல்லி கட்டியிருக்காங்க.
அபராதம்.
அது வந்து எப்பவுமே ஒரு அமௌண்ட் ஒரு வேரி ஆகும். இது சொன்ன இந்த இது வந்தோடனே ஒரே மாசத்துல நாங்கள் வந்து அப்பீலுக்கு போவோம்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு வக்கீலும் சொல்லியாச்சு. அரசாங்கம் தரப்புல ஆஜரான வக்கீல்கிட்ட வந்து இந்த கேள்வி கேட்குறாங்க, இந்த யார் இந்த சாருன்றதுக்கான விடை கிடைக்கலன்னு கேட்கறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, இது நீதிமன்ற அவமதிப்பு, அதுதான் வந்து இது வந்துருச்சே, தீர்ப்பு வந்துருச்சே அப்படின்னு. அப்போ நீங்க நீதிமன்றத்துல அந்த யார் இந்த சாருன்ற விஷயத்த கொண்டே வராம இருந்தீங்களே, அது என்ன கணக்குல சேர்க்கறது? ஓ, நீதிமன்றத்துக்கு இவங்க ரெண்டு பேர் கொடுக்குற, அதாவது வாதியும் பிரதிவாதியும் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் தான். இவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதுதான். அரசாங்கம் சார்ந்து ஒரு வக்கீல் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து யாரு வந்து ரிப்போர்ட்ஸ் கொடுக்கறது போலீஸ் கொடுக்குறாங்கன்னா ஒரு குற்றவாளி மாட்டியிருக்காங்க. இந்த குற்றவாளிக்கு துணை போனவங்க யாரு அப்படின்றதையும் வந்து அதுல அட்ரஸ் பண்ணிருக்கணும். யாருக்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சான் அப்படின்னு இவன் தனிச்சு செஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாதுன்றது தான் வந்து அன்னைக்கு இந்த டேட்டுக்கு எல்லா எதிர்கட்சிகளும் சொன்ன விஷயம்.
இல்ல, ஆனா இப்போ முதலமைச்சர் இந்த வழக்கு தொடர்பா ஒரு கருத்து சொல்லியிருக்கார் ட்விட்டர்ல.
அதுல ம்
துரிதமா இந்த வழக்கை நடத்தி குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
ம்
இதுல வந்து இதுலயும் சில பேர் வந்து அரசியல் பண்ண பார்த்தாங்க.
இது அரசியல் பண்ணுன்ற எண்ணம் இல்லை சார். இது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு சார். இதுல இப்ப அந்த நமக்கு ஏன் இந்த டவுட் வருதுன்னா எதிர்கட்சி சொன்னதால மட்டும் இல்லை, அந்த பொண்ணே சொல்லியிருக்கா. எனக்கு ஒருத்தர்கிட்ட போன்ல பேசியிருந்தாரு சாருன்னு சொல்லி பேசினார். அது குறைஞ்சபட்சம் யாருன்றது தான் நம்மளோட கேள்வி. அது வெளியே வராம போயிட்டு அதை ஒருவேளை இப்ப இந்த இவங்க எதுவுமே வேக வேகமா செய்யாம இதை ஏன் வேகமா செய்யணும், இது ஒருவேளை அந்த சாரை காப்பாத்துறதுக்கு தான் இதை வேகமா செஞ்சு இதை தீர்த்து முடிச்சு வச்சாங்களோன்ற ஒரு எண்ணம் கூட வரும்.
இல்ல, நீதிமன்றத்துக்கு போயிருக்கு, அங்க விசாரணைகள் நடத்தியிருக்காங்க, அதன் அடிப்படையில தானே தீர்ப்பு வந்திருக்கும்.
முழு உண்மைகள் அதாவது சார் இப்ப இவர் மேல வந்து கேஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா ரெட் ஹேண்டடா மாட்டிருக்காரு, ஓகேங்களா. அதனால இவர் மேல கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு, இவருக்கு தீர்ப்பு கிடைச்சது. அதாவது இந்த தீர்ப்பு தப்புன்னா நம்ம எங்கேயுமே நம்ம வந்து சொல்லலாம். ஆனா முழு முழு விஷயம் வந்து கோர்ட்ல பிரசன்ட் பண்ணப்பட்டதான்றதான் கேள்வி. பிரசன்டே பண்ணப்படலன்றது தான் என்னோட வாதம். முழு உண்மைகளை பிரசன்ட் பண்ணல, ஒரு இவருக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கு, இவர் தான் அதை தப்பு பண்ணாரு, ஃபைன், இவர் தப்பு பண்ணாரு, இவர் யார் தூண்டல் பேர்ல தப்பு பண்ணார், யாருக்காக அந்த தப்பு பண்ணாரு, பண்ணிட்டு இருந்தார் இத்தனை நாளா அப்படின்னு இருக்கு. அது வெளியே வரலன்ற ஒரு இது இருக்கு. அது என்னைக்கா இருந்தாலும் சார் எதையுமே ரொம்ப நாள்லாம் மறைக்க முடியாது. ஒரு நாள் வந்து தெரியும் யார் இதுக்கெல்லாம் பின்னாடி காரணம் இருந்தாங்க. கண்டிப்பா
ஓகே. நீட் தேர்வு குறித்து vijay அந்த கல்வி விருது விழாவில் பேசினதுக்கு புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அறிக்கை வாயிலாக.
அவங்களுக்கு கொண்டாட்டமா போயிடுச்சு சார்.
பல எதிர்ப்புகள்
பிஜேபி காரங்களும் கொண்டாட்டமா போயிடுச்சு. அது இவங்க அதாவது
புதிய தமிழகத்துல இருந்து வந்திருக்கு.
எல்லாம் ஒண்ணுதான் சார். ஜாதி கட்சிகள் என்னைக்குமே பிஜேபிக்கு ஃபேவரபிளா தான் சார் போவாங்க. அதுல அது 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 அவங்களோட இது, அது நம்ம வந்து பெருசா சொல்லிக்க முடியாது. நான் அப்படிதான் பாக்குறேன், அவங்களெல்லாம் ஒரே கண்ணோட தான் பாக்குறேன்.
இல்ல, ஆனா இப்ப பிஜேபி தரப்புல இருந்து ஒரு பாராட்டு வருது அப்படின்னா அப்ப vijay பேசுனது
இல்ல எனக்கு நான் அதை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எனக்கு அந்த வீடியோவை வந்து நான் பார்க்கும்போது இத்தனைக்கும் நான் லேட்டாக தான் பார்த்தேன், ஓகேங்களா. பார்க்கும்போது நான் ஃபுல் வீடியோ பார்த்தேன். நான் அது வரைக்கும் எந்த கமெண்ட்ஸுமே நான் கேட்டுக்கல. எனக்கு பார்க்கும்போது ஒரு அண்ணனா வந்து தன் தம்பி தங்கைகளை வந்து தேத்தன மாதிரி தான் தோணுச்சு, ஓகேங்களா. ஏன்னா சார் இது வந்து நீட்டு வந்து 3 கேட்டகரி இருக்கு. 8 லட்சம் பேர் எழுதுறாங்க, ஒரு 12th pass ஆகுறாங்கன்னா 8 லட்சம் பேரும் நீட்ல போய் நிக்கிறது இல்லை. ஒரு 1 லட்சம் பேர் நீட்ல நிக்கிறாங்க. அந்த 1 லட்சம் பேர்ல வந்து எத்தனை பேர் பாஸ் ஆகுறாங்க இருக்கு, பாஸ் ஆறவங்களும் எத்தனை பேருக்கு சீட்டு கிடைக்குதுன்னு இருக்கு, ஓகேங்களா.
இல்ல அவர் ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டரா பேசியிருக்காருன்றத சொல்றாங்க.
இப்ப இவ்வளவு பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஓகேங்களா. எழுதாமையும் நிறைய பேர் இருப்பாங்க, எழுதி ஃபெயில் ஆனவங்களும் இருப்பாங்க, பாஸ் ஆகியும் சீட்டு கிடைக்காதவங்க இருப்பாங்க. இத்தனை பேரை வந்து இது மட்டும் உலகலாம்ப்பா, பாத்துக்கலாம்ப்பா விடுங்கப்பான்றதுதான் ஒரு ஜென்ரல் டேர்ம் அது.
இல்ல இல்ல அதான் இப்போ vijay வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டரா யாரும் ஒரு தற்கொலைக்கு போயிடக்கூடாது, உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்றாருன்னு vijay தரப்புல இருக்கிற எல்லாருமே சொல்றீங்க.
அவரே சொன்னாருங்க. அவர் வந்து இதுக்கு அந்த டாபிக்கை வெட்டி தான் போட்டாங்க. நீட் மட்டுமே உலகமாக தான் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து உங்க அச்சீவ்மெண்ட்ஸ் தான் பண்ணிருக்கீங்க, நல்ல வாழ்த்துக்கள். அதே சமயம் வந்து படிப்புனா அச்சீவ்மெண்ட்ஸ் தான், அதுவும் எனக்கு புரியுது. ஆனா ஒரே ஒரு படிப்புக்காக உங்களோட மொத்த ஸ்ட்ரெஸ்ஸையும் போட்டு நீங்க அப்சஸ் ஆகாதீங்க. இதை ஏன் சொல்றேன்னு சொல்லிட்டு தான் சொன்னார்.
இல்ல அது புரியுது. இப்ப திமுக தரப்புல இருந்துதான் அவங்க சொல்றாங்க. இப்ப இல்ல இல்ல திமுக தரப்புல இருந்து vijay விமர்சிக்கிறதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா கூட இதை ஆதரிக்கிறவங்களா யாருன்னு பார்த்தா பிஜேபி தரப்புல இருந்து வராங்களே.
அவங்க ஒரு தற்கொலைத்தனமான அரசியல் பண்றாங்க, பயன்படுத்திக்கிறாங்க சார், காத்தை பயன்படுத்திக்கிறாங்க. ஏற்கனவே வந்து வா வான்னு கூப்பிட்டுக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி அவர் வந்து பேசின விஷயத்த பிஜேபி டிஎம்கே திரிச்ச உடனே இது அவங்களுக்கு அவங்க காட்டுல மழை ஆயிடுச்சு இப்போ. அதுதான், வேற எதுவும் இல்லை.
இப்போ கிருஷ்ணசாமியினுடைய பாராட்டை பார்க்கும்போது அவரும் vijayயோட பயணிக்க ஆசைப்படுறாரா அப்படிங்கிற கேள்வி வருது. ஏற்கனவே சில தருணங்கள்ல vijay ஆதரிச்சு அவர் அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு. இப்ப இந்த விஷயத்திலையும் வந்து நான் உங்களுக்கு துணையா இருப்பேன், நீங்க சொன்ன கருத்து சரிதான் அப்படின்னு அவர் பேசுறாருன்னா அப்ப tvk கூட்டணியில் புதிய தமிழகம் இணைய வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நான் வந்து இப்போ வந்து அவங்களோட எண்ணம் எதனால ஆதரிக்கிறாங்கன்ற எண்ணம் இருக்கு. இப்போ வந்து காஸ்ட் பேஸ் சென்சஸ் எடுக்கணும், எல்லா மக்களுக்கும் சரிசமமான உரிமை கிடைக்கணும், ஏன் ஜாதி தான் பெருசுன்னு இல்லாம எல்லாருக்குமே வரணுன்ற எண்ணத்தோட வந்தாங்கன்னா எல்லாருக்குமே ஓப்பன் ஹேண்ட்ஸ் தான் சார். தன் ஜாதி தான் பெருசுன்னு எடுத்துன்னு வராங்கன்னா அது வந்து என்னைக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு அவங்க அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டில இருந்து ஒரு கருத்து, ஒரு ஜாதியோ மதமோ இதுவானா இருக்கட்டும், ஓகேங்களா? அந்த மாதிரி இடத்துல இருந்து வர கருத்து பாராட்ட கூட நம்ம எடுத்துக்காம இருக்குதான் நமக்கு நல்லது. சில பாராட்டுகள்லாம் நம்ம வந்து அண்டாம இருக்கதே நமக்கு நல்லது.
இப்ப அதுல இன்னொரு கேள்வியும் வருது. vijay வந்து தன்னுடைய கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொன்னப்ப பிளவுவாத சக்தின்னு பாஜகவை சொல்லி அவங்களோட நான் என்னைக்கும் கூட்டணி சேர மாட்டேன்னு அவரும் சொன்னாரு. அதுக்கப்புறம் கட்சி நிர்வாகிகளும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மேடையில அவர் சொல்லும் போது ஜாதி மதம் போன்ற விஷயங்கள் வந்து ரொம்ப தள்ளியே இருங்க அப்படின்னு மாணவர்களுக்கு அறிவுரை சொல்றாருல்ல.
ஆமா,
ஒரு ஜாதிய பின்புலத்தோடு வரக்கூடிய அரசியல் கட்சிகளோடு எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைங்கிற நிலைப்பாட்டுக்கு vijay வருவார்னு பாக்குறீங்களா?
இல்ல நான் அந்த நிலைப்பாடுக்கு இன்னும் அவர் வந்த மாதிரி தெரியல.
அப்படி வருவாரா?
அது இல்ல, ஜாதி கட்சிகள் தனியா கண்டிப்பா கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஓகேங்களா? அது அவங்க ஸ்டாண்ட் வேற, நம்ம அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அது வேற, ஓகேங்களா? இதுல வந்து என்னன்னா கேர்ஃபுல்லா எடுக்க வேண்டிய டிசிஷன். நீங்க ஒரு ஜாதிய சப்போர்ட் ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிக்கிட்டு இன்னொரு ஜாதி அவங்க எதிராக ஒரு ஜாதி அது தந்தா ஒரு பாலிடிக்ஸ் நடந்தா அது ரொம்ப ஆபத்தா போயிடும். இவரோட அரசியலுக்கு அது ஆபத்தா போயிடும். அது கேர்ஃபுல்லா எடுக்க வேண்டிய டிசிஷன்.
எப்படி எடுப்பாருன்னு பாக்குறீங்க? ஏன்னா மதவாத சக்திகளோடு கூட்டணி இல்லைன்றதை அவர் சொல்றாரு.
அது ரொம்ப தெளிவா இருக்கு.
அந்த மாதிரி இப்ப ஜாதிய பின்புலத்தோடு இருக்கிற ஒரு அரசியல் கட்சியோட
அது தெரியல. இப்போ நம்ம இப்ப இப்படி எடுத்துப்போம், திருமாவளவன் எடுத்துப்போம். அவரை எல்லாருமே ஒரு ஜாதி தலைவராக தான் வந்து சித்தரிக்கிறாங்க. ஆனா அவர் எல்லாத்துக்குமான ஒரு பொது உடைமையை அம்பேத்கரோட சமத்துவத்தை கொண்டு வந்து சேர்க்கணும்னு பாக்குறாரு. அதுதான் பண்ணிட்டு இருக்காரு, ஓகேங்களா? இருந்தாலும் அவரோட இது அவரோட செயல்பாடுகள் வந்து அவரோட செயல்பாடுகள், கட்சியில் இருக்க செயல்பாடுகள் ஒரு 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 தரப்பு மக்களுக்கு வந்து துணை நிற்கிற மாதிரி இருக்க அந்த தோற்றத்தினால அந்த ஜாதிக்குள்ளேயே அவரை ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்படிதான் வந்து நான் ஒவ்வொரு இப்ப நான் இது மாதிரி நம்ம பேசின கிருஷ்ண புதிய தலைமுறை தமிழகம் அவரா இருக்கட்டும், ஜான் பாண்டியனா இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும். ஜான் பாண்டியன் கூட ஆரம்பிக்கும் போது இதுதான் சொல்லி ஆரம்பிச்சவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா பொதுவா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்றது அந்த அந்த ஸ்டாண்டுக்கு அவங்க மூவ் ஆகிறாங்க. அது உண்மையிலே அவங்க ஃபீல் பண்ணி சொல்றாங்களா இல்ல காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம நகர்ந்துக்கணுன்றதுக்காக சொல்றாங்களான்னு இருக்கு. அதை நம்ம அனலைஸ் பண்ணி தான் முடிவு எடுக்கணும். நம்ம இது பாயிண்ட் பிளாங்கா
இல்ல அந்த இடத்துல ஒரு திராவிட கட்சிகள்ல இருந்து வேறுபட்டு நிப்பாரா? இன்னைக்கு பேசுவாங்க, மேடைக்கு மேடை பேசுவாங்க, நாங்க வந்து எல்லோருக்கும் பொதுவானவர்களா இருப்போம்னு சொல்லுவாங்க. ஆனா தேர்தல் நேரத்துல எல்லா கட்சிகளுமே ஜாதிய சங்கங்களோடு ஜாதிய அமைப்புகளோடு கூட்டணி வச்சவங்க தான். vijay அந்த இடத்துல வேறுபட்டு நிப்பாரா?
சார் கூட்டணி வைக்க மாட்டாங்க நான் சொல்றேன். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுன்ற. இப்போ ஒரு ஒரு
எல்லா ஜாதி சங்கங்களோட வைக்கணும்னு சொல்றீங்களா கூட்டணி?
ஒரு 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 ஜாதி சங்கத்திலிருந்து வந்து ஆதரவு தராங்கன்னா இந்த ஜாதி சங்கத்தை வந்து ஆதரவு தரனால என்னென்ன ஜாதிகளுக்கு ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதை அனலைஸ் பண்ணணும். அது வரும் அப்படின்னா பெரிய அளவுக்கு ஆபத்து வரும்.
இல்ல நீங்க சொல்றது சோசியல் இன்ஜினியரிங். அப்படி பண்ணணும்னா அது பிஜேபியோட வழிதான்.
இல்லைங்க சார், இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஆதரவு வந்து பாயிண்ட் பிளாங்கா எல்லாத்தையும் எடுத்துக்க முடியாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். ஒருத்தவங்க ஆதரவு தராங்கன்னா அதை நான் வாங்கன்னு சொல்லி எடுத்துக்க முடியாது, எல்லாருக்குமே எடுத்துக்க முடியாது.
இல்ல நான் எப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு ஜாதி அமைப்பு இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு கூட்டணிக்கு வர்றதுனால ஒரு இன்னொரு ஜாதிக்கு அது எதிரானதா இருக்கலாம், இல்ல இவங்களுக்கு ஒரு கூடுதல் வாக்கு சதவீதம் வரலாம். அதை பத்தி நான் கேட்கல.
ம்
ஒரு ஜாதி அமைப்பு இல்ல ஒரு ஜாதியை பின்புலமா கொண்ட ஒரு கட்சி, அவங்களுடைய நிலைப்பாடு இருக்குல்ல, அவங்க பேசக்கூடிய கருத்துக்கள் இருக்குல்ல, சமுதாயத்துல அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இருக்குல்ல, அவங்களுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு வேணாலும் இருக்கலாம், அது வேற.
ம் ம் ம்
ஆனா அவங்க பேசக்கூடிய அந்த கருத்து எப்படிப்பட்டது? இப்ப நீங்க பிஜேபிக்கும் இன்னைக்கு ஓட்டு வங்கி இருக்கு, பாஜக ஆதரிக்கிறவங்களும் இருக்கதான் செய்வாங்க. ஆனா அவங்களோட கூட்டணி வைக்க மாட்டேன்றது ஒரு கருத்தியல் நிலைப்பாடு.
ம்
அந்த மாதிரியான கருத்தியல் நிலைப்பாடு ஜாதிய பின்புலத்தோடு வரக்கூடிய அரசியல் கட்சிகளோடும் விஜய்க்கு இருக்குமா, தவெகவுக்கு இருக்குமா? இல்ல எனக்கு ஓட்டு வருதுன்னு மட்டும் பாப்பாரா?
இல்ல, நான் அதுதான் சொல்றேன், அனலைஸ் பண்ணுவாருன்னு தான் நான் சொல்ல வரேன். நான் அதுல ஓட்டா மட்டும் பார்க்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது. எனக்கு வந்து நான் வந்து நீங்க வந்து சோஷியல் இன்ஜினியரிங் அந்த டப்புன்னு அது பிஜேபிக்கு மட்டும் தான் சொந்தம்னு எடுத்துட்டு போயிட்டீங்க.
இல்ல அவங்க அப்படி பண்ணுவாங்க.
அவங்க அவங்க பண்றது வேற, அவங்க பாலிடிக்ஸே வேற. அவங்க வந்து ஓட்டு, அது ஓட்டுக்காக செய்வாங்க. நான் என்ன சொல்றேன்னா வந்து நம்ம ஒரு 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 ஜாதிக்கு நம்ம ஜாதி வந்து நமக்கு ஆதரவு தராங்கன்றனால அந்த ஜாதிக்கு நம்ம வந்து ஃபேவர் செய்யறோம் செய்யல, ஓகேங்களா.
இல்ல சோசியல் ஜஸ்டிஸ் தான் விஜயோடது, சோசியல் இன்ஜினியரிங் கிடையாதுல்ல.
ஆனா அதனாலேயே வேற யாருக்கும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றது தான் பாயிண்ட். இதுல வந்து ரொம்ப இன்ஜினியரிங் லெவலுக்குலாம் போகணும். இவங்களுக்கு ஆதரவு நம்ம சப்போர்ட் கொடுக்கறதுனால நம்ம கூட வந்து சேர்றாங்க, நம்மளும் வந்து சப்போர்ட் தரோன்றதுனால இதனாலேயே வேற யாருக்கும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றது தான் பேசிக் பாயிண்ட். அதை பார்க்கணும் தான் சொல்ல வரேன். ரொம்ப டெப்தா வந்து வேற என்னென்ன ஜாதி லைக் அவங்க கூட நம்ம கூட்டணி சேரணுமா, அந்த கால்குலேஷன் தான் கூட்டணி கால்குலேஷன், அது தனி. அவங்க வந்து பிளஸ்ஸா மைனஸான்னு பார்க்கணும். இவங்க நம்மளோட வந்து சேர்ந்தா நம்மளையும் ஒரு ஜாதி ஆளாக்கிடுவாங்கன்னா வேணாம். இவங்க பொதுவான ஒரு மைண்ட் செட்ல வராங்கன்னா ஓகே, அவ்வளவுதான், ஆஸ் சிம்பிள் அஸ் that. இதை நான் இவங்க வந்து சேர்றதுனால என்ன சொல்றது, மத்த ஜாதிக்கு வந்து இவங்க மத்த ஜாதியை வந்து ஆதிக்கப்படுத்துறாங்க, ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு மனநிலைமையோட வராங்கன்னா அவங்க வேணான்றது தான் point. As simple as.
So ஜாதிய பின்புலத்தோடு வந்து அது வந்து விஜய்க்கு ஏதாவது பிரச்சனை வரும்னா தவெகவுக்கு,
விஜய்க்கு இல்ல, தாவேக்காக்கும் கிடையாது. விஜய் அந்த ஜாதியை எந்த ஜாதியெல்லாம் ஒடுக்குறாங்கன்ற பாயிண்ட் இருக்கு இல்லையா? இப்போ இவங்க ஒடுக்கக்கூடிய ஆளுனாலே அது வேணான்ற, அது மைனஸ்ன்ற. இவங்க வந்து தன் ஜாதிக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஆரம்பிச்சு கொண்டு வந்து அதை பொது உரிமைக்குள்ள நகர்ந்துட்டாங்கன்னா வேற. இன்னமும் அடக்குமுறையோட மனநிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வேணான்ற, அவங்க நெகட்டிவ்ன்ற.
நன்றி.
நன்றி.